Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சங்கீதத்தை எழுதியவர் யார்? தாவீது ராஜா. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாவீது ராஜா ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு ஆடு மேய்க்கிறவர். அவங்க சகோதரர்கள்லாம் இராணுவத்திலேயோ ராஜாவுடைய இதில் அரண்மனை வேலை பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் தாவீது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறவன். ஆனால் அவனை ஆண்டவர் என்ன பண்ணாரு? ராஜாக்களின் அபிஷேகத்தை அவன் மேலே ஊற்றி அவனை தேசத்தை ஆளும்படி அவனை ராஜாவாக மாற்றினார். அவனுடைய ஆரம்பம் அற்பமா இருந்தது. ஆனா ஆண்டவர் அவனை கைவிடவில்லை. அவன் மேல ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவன் கிருபையாய் இருந்தாரு. அதனால தாவீது சொல்றாங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு இது மட்டும்தான் செய்வாரு, எனக்கு அது மட்டும் செய்வார் இல்லை, எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். The God can do all the things for me. எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்து முடித்தார். அதே போல தாவீதுக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்தார். உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார், ஒருபோதும் உங்களை விட்டு விலகிட மாட்டார். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், எனக்காக யாரும் எதுவும் செய்ய முன்வரலன்னு நினைக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாங்க, எனக்கு உங்களுக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். ஏன்னா நமக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தம்முடைய ரத்தத்தை கொடுத்து தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் என்ன பண்ணாரு? சிலுவையில் அறையப்பட்டார். எல்லாம் நமக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் நமக்காக நேர்த்தியா அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். உங்களுக்காக யாவையும் கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி ஒரு நிமிடம் நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு தாவீது சொன்னது போல நாங்களும் விசுவாச அறிக்கையிடுகிறோம். கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க என்னால எதுவும் முடியல, எனக்கு யார் ஏதாவது செய்வாங்களோன்னு காத்துட்டு இருக்காங்களோ, அவங்களுக்காக நீங்க வழக்காடுங்க, அவங்களுக்காக யுத்தம் பண்ணுங்க, அவங்களுக்காக நீங்க யாவையும் செய்து முடிக்க போறதற்காக தேவன் நீங்க நன்றி ஏசப்பான்ற தாவீதுக்கு செய்த தேவன் ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். Have a nice day. Thank you.